சொல்ற அந்த 12% வருதோ வரலையோ டக்குன்னு நேராக 18% வெளியே போயிடும். 18-20% மொத்தமாக வெளியே போயிடும். யாரெல்லாம்? சிறுபான்மையினர் மற்றும் தலித் வாக்கு வங்கி ரெண்டுமே வந்து பாஜக கூட யார் கூட்டணி வச்சாலும் அவங்களுக்கு ஓட்டு போட போறது இல்லை. கிருஷ்ணசாமி போன்றவர்கள்லாம் வந்து பேருக்கு நாங்கள் தலித் கட்சிகள்னு சொன்னா கூட அதை அந்த மக்களை ஏற்றுக்கொள்வதில்லை. Thirumavalavan எந்த சைடு இருக்காரோ அந்த சைடு தான் இருப்பாங்க. ஒருவேளை Aadhimukha தனிச்சு இருந்தா கூட அந்த தலித் மக்களில் சிலர் அதிமுகவா இருப்பாங்கல்ல, அவங்க வேணா ஓட்டு போடுவாங்க. ஆனா இப்படி ஒரு கூட்டணி வந்ததுன்னா தலித் மக்கள் மொத்தமாக அதிமுகவை புறக்கணித்து விடுவார்கள். அப்போ அதிமுகவுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய வாக்கு வங்கியாக 35% இப்போ வரல. போன தேர்தலில் 26% தான் வாக்கே வாங்கினாங்க. அப்ப இருக்கக்கூடிய சூழல்ல இவங்க பாஜக கூட்டணின்றத எடப்பாடியார் ரொம்ப என்ன பண்றதுன்னு தெரியல. வாயில போட்டாச்சு, இப்ப துப்புறதா முழுங்கிறதா அப்படின்னு ஒரே பிரச்சனையா இருக்கு. கடைசி கட்டமாக கூட தேர்தல் நெருக்கத்தில் கூட அவர் வந்து இல்லைங்க பாஜக கூட்டணி இல்லைன்னு கூட சொல்ல முடியும். ஏன்னா அவருக்கு தொங்குறது வந்து தலைக்கு மேல கத்தி. அது எப்பவுமே உப்பை தின்றவன் தண்ணி குடிச்சுதான் ஆகணுன்றது மாற்ற முடியாத விஷயம் தானே. ஸோ இப்போ அமித்ஷாவின் மிரட்டல் பலிக்குமா பலிக்காதா? பேப்பர்ல கையெழுத்தே போட்டு கொடுத்துட்டாங்கன்னா கூட அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது, அதெல்லாம் ஒரு அக்ரிமெண்ட் தானே. ஒன்னா இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க, வேணாம்னா வேணாம்னு சொல்ல போறாரு. ஸோ இத்தனை பிரச்சனைகளுக்கு நடுவுல சிக்கிட்டு இருக்கிறார்.